வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 52வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு டாப்பிக்கில் நாம் இந்த கொஷின் சொல்லியிருந்தோம். 256வது கேள்வி, P of A bar equal to A bar அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குது அப்படின்னு ரெண்டு ஈவெண்ட் இருக்கும் இல்லைங்களா. ஏ பார்ங்கிறது நடக்காமல் இருக்கிறதுக்கு அதனுடைய நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா P of A bar equal to 1 minus P of A. இது ஒரு டைரெக்டான ஃபார்முலா, அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் பி ஆஃப் ஏன்னு கொடுக்குறாங்கன்னாலும் இதே மாதிரி 1 minus P of A bar, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த 257, இன்சுவை என்ற மாணவி கணிதத்தில் நடத்தப்பட்ட அலகு தேர்வுகளில் பெற்ற மதிப்பெண்கள் பின்வருமாறு எனில் 98% அதிகமாக மதிப்பெண் பெற நிகழ்தகவு. மொத்தம் 10 எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அப்போ மொத்தமாக கீழே 10, 98க்கு மேலே மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ 99 100ன்னு இருக்கணும். இல்லை 98 வராது, ஏன்னா 98%க்கும் அதிகமாகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 99 இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. மொத்தம் ரெண்டு எக்ஸாமில் தான் 98%க்கு மேலே வாங்கியிருக்கா. அப்போ 2/10 கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1 2 2 5 2 10, 1/5, ஆப்ஷன் ஏ. சரியா? அடுத்தது 258, என்டர்டைன்மெண்ட் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு எழுத்து தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அவ்வெழுத்து ஆங்கில உயிரெழுத்தாக இருக்க நிகழ்தகவு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். மொத்தம் 13 எழுத்து இருக்குது. அதனால் பையில் 13. அதில் அவங்க கேட்குறது என்னென்னா ஆங்கில உயிரெழுத்து. ஆங்கில உயிரெழுத்து அப்படின்னா AEIOU இல்லையா? இந்த 5 எழுத்தும் வந்திருக்கணும். எது வந்திருக்குன்னு பாருங்கள். 1, இதோ 1, 2, 3, 4, 5. மொத்தம் ஆங்கில உயிரெழுத்து எத்தனை வந்திருக்குன்னா 5. ஸோ 5/13 கேன்சல் பண்ண முடியாது. அப்போ அப்படியே விட்டுடலாம், ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக கேள்வி எண் 259, சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு சீட்டு தேர்ந்தெடுக்கப்படும் போது அது ஹார்ட் அல்லது ராணியாக இருக்க நிகழ்தகவு. சீட்டுக்கட்டுனாலே பையில் என்ன போட்டுக்கலாம் அப்படின்னா 52, ஹார்ட்டு சீட்டாக இருக்கணும். ஹார்ட் மொத்தம் எத்தனை இருக்குது சீட்டுக்கட்டில் அப்படின்னா 13. ராணி மொத்தம் எத்தனை இருக்குன்னா 4. அப்போ 13 + 4. இது நம்ம ஃபிஃப்த்து டைப்பில் பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? இப்படி அல்லதுன்னு வருதுன்னா ஹார்ட்டில் எத்தனை ராணி இருக்கோ அதை மைனஸ் பண்ணிடணும். ஹார்ட்டில் ஒரு ராணி இருக்குது, அதை மைனஸ் பண்ணிடுறோம். அப்போ 13 4 17, 17 1 போயிடுச்சுன்னா 16/52. நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். நன்னாங்க 16, 13 52. ஸோ ஆன்சர் 4/13. சரியா? அடுத்து கேள்வி எண் 260, ஒரு லீப் ஆண்டில் 53 சனிக்கிழமைகள் வருவதற்கான நிகழ்தகவு. இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க. லீப் ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஆன்சர் 2/7. சாதாரண ஆண்டுன்னு கேட்குறாங்க அப்படின்னா 1/7. இந்த 53 சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. லீப் ஆண்டுன்னா 2/7, சாதாரண ஆண்டுன்னா 1/7. ஸோ ஆன்சர் பி. சரியா? அடுத்ததா நாள் 53. இதற்கான கேள்விகளை பார்க்கலாம். இதில் நான் என்ன டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல் டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள், root of 58 plus root of 31 plus root of 21 plus root 11 plus root 25. இதுக்கு நீங்கள் மெத்தடாக போடுங்க. நான் எப்படி ஷார்ட்கட்டில் போடுறது அப்படிங்கிறதையும் நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 262, 0.673 into 0.673 minus 0.327 into 0.327 by 1 மைனஸ் 0.654. 263 சுருக்குக. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 by X power 4 minus 1. அடுத்தது 264 ரூட் ஆஃப் 0.25 பை 1.44 இன்ட்டு 3.6 இன்ட்டு 4.9 பை 6.25இன் மதிப்பு. 265 5 plus root 7 by 5 minus root 7 plus 5 minus root 7 by 5 plus root 7. இந்த கேள்விகளுக்கு விடைகள் என்னன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? Thank you.